திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல சிவபுராணம் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. இப்போ இந்த பாடலோட பொருளை பார்ப்போம். நமச்சிவாய என்னும் திருவைந்தெழுத்து வாழ்க. திருவைந்தெழுத்தின் வடிவாக விளங்கும் இறைவனது தூய திருவடிகள் வாழ்க. கண் இமைக்கும் சிறு பொழுது கூட என் நெஞ்சை விட்டு நீங்காதவனது திருவடி வாழ்க. கோகழி என்னும் திருத்தலத்தில், அதாவது திருவாவடுதுறையில் ஆண்டருளும் குருவாகிய மாணிக்கத்தின் திருவடி வாழ்க. சைவ ஆகமப் பொருளாய் நின்று பேரின்ப சுவை நல்குபவனது திருவடி வாழ்க. ஒருவனாகவும் அனைத்து உயிர்களுடனும் கூடியிருத்தலால் ஒருவன் அல்லாதவனாகவும் பல உரு கொண்டும் விளங்குகின்ற இறைவனது திருவடி வாழ்க. இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். Om Namashivaya.